நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை பாதிக்க, அவர்களை ஆட்டி வைக்க செய்யக்கூடிய தேங்காய் மாந்த்ரீகம் பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும், ஆண் அல்லது பெண் என்ற பாகுபாடு இல்லாமல் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் இதை செய்யலாம். எந்த ஒரு நபரால் உங்களுக்கு தாங்க முடியாத துன்பங்களும் பாதிப்புகளும் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றதோ அந்த நபருக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலும் அவரை ஆட்டி வைக்கக்கூடிய வகையிலும் இந்த மாந்திரிகமானது உங்களுக்கு உதவும். இதை செய்ய வேண்டிய நபர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பிறருக்கு துன்பம் கொடுத்து அதனால் அவர்கள் திரும்பி செய்யக்கூடிய எந்த வேலையால் நீங்கள் பாதித்திருந்தாலும் இதை செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஒன்றும் அறியாத நபர்களை வன்மத்துடனும் வேண்டுமென்றே பாதிக்க வேண்டிய செயல்களை செய்யக்கூடிய எதிரிகளுக்கு நீங்கள் இதை செய்தால் இதனுடைய பலன் அவர்களை கண்டிப்பாக பாதிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எதிரியை பாதிக்கவும் அவர்களை ஆட்டுவிக்கவும் செய்யக்கூடிய இந்த மாந்திரிகம் செய்வதற்கு ஏற்ற நாள் என்று பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் நீங்கள் இந்த மாந்திரிகத்தை செய்யலாம். இதை செய்வதற்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல தேங்காயை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லது கடையிலிருந்து தேங்காய் வாங்குவதாக இருந்தால் பேரம் பேசாமல் ஒரு பெரிய தேங்காயை வாங்கி வந்து அந்த தேங்காயினுடைய மேல் பகுதியில் மயானத்திலிருந்து எடுத்து வந்த சாம்பலை லேசாக தண்ணீர் விட்டு குழைத்து அதில் எதிரினுடைய பெயரை எழுதி அந்த தேங்காயை ஒரு சிறிய செப்பு கம்பியில் தேங்காய் குடுமியுடன் சேர்த்து கட்டி மயானத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட பிணம் எரித்து மீதம் இருக்கக்கூடிய விறகினை கொண்டு தேங்காயின் மீது நெருப்பின் தணல் படும்படி ஒரு 15 நிமிடம் எரிக்க வேண்டும். இவ்வாறு எரித்து முடித்த பிறகு அந்த தேங்காயை கட்டியிருக்கக்கூடிய செம்பு கம்பியை நீக்கிவிட்டு எதிரியின் பெயர் எழுதி மயானத்தில் பிணம் எரித்து மீதமாகியிருந்த விறகை வைத்து நீங்கள் எரித்து அதன் அனல் பட்ட தேங்காயை எருக்கம்பூ, ஊமத்தங்காய், குமுட்டிக்காய் இவை அனைத்தையும் இந்த காயுடன் வைத்து ஒரு கருப்பு துணியில் கட்டி அதன் மீது குங்குமத்தை குழைத்து பூசி குழைத்து பூசப்பட்ட குங்குமத்தின் மீது எதிரியின் பெயரை எழுதி மயானத்திலிருந்து 1.25 கிலோமீட்டர் தூரத்தில் தெற்கு பக்கத்தில் புதைத்து விட வேண்டும். புதைக்கக்கூடிய இடம் நீர்நிலைக்கு அருகில் இருந்தாலோ அல்லது வறண்ட நிலமாக இருந்தாலோ சரியாக இருக்கும். இந்த இரண்டில் ஏதாவது ஒரு இடத்தில் புதைத்து விட வேண்டும். அவ்வாறு நீங்கள் புதைத்துவிட்டு எதிரியின் பெயரை சொல்லி, இனி நீ எனக்கு எந்த பாதிப்பும் செய்ய முடியாது, இப்பொழுதிலிருந்து எனக்கு எதிராக எதை நீ செய்ய நினைத்தாலும் அதற்காக நீ அல்லல் படுவாய் என 18 முறை சொல்லிவிட்டு 3 முறை அதே இடத்தில் காரி உமிழ்ந்துவிட்டு திரும்பி பார்க்காமல் குளித்துவிட்டு வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஆட்டி வைக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த எதிரி அனுபவிக்கக்கூடிய தொந்தரவுகளை பார்த்து மனம் மாறினால் அல்லது அவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களையோ பணத்தையோ திருப்பி கொடுத்து விட்டால் அல்லது உண்மையிலேயே அவர் திருந்திவிட்டார் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் புதைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த பொருட்களை எடுத்து ஓடும் தண்ணீரில் விட்டுவிட்டால் போதும், அந்த பாதிப்பானது குறைந்துவிடும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இது சம்பந்தமாக வேறு உதவிகள் தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.